இந்த 10 நிமிஷம் ஸ்துதி ஆராதனை ஸ்தோத்திர பலி நீங்கள் எல்லோரும் எடுத்தீர்கள். ஆவியானவர் இந்த 10 நிமிடத்தில் ஒரு 5 நிமிடம், சரியாக 5 நிமிடம் நம் ஆண்டவரை உண்மையோடும் நேர்மையோடும் அதிகாலையிலே ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
ஒப்பு கொடுப்போம். பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே அன்பு செய்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். தூய ஆவியே அன்பினாவியே துணையாளரே தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே நல்லவரே, தூய ஆவியே அன்பினாவியே துணையாளரே தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே நல்லவரே, தூய ஆவியே அன்பினாவியே துணையாளரே தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே.
நீரே உள்ளம் ஏகுதையா, வர வேண்டும் வல்லவரே நல்லவரே. மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்வதைப் போல, விழிப்பாயிருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது என்று தன்னை பற்றியே முன்னறிவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்றுரைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரண்டாம் வருகைக்கு முன் யாருக்கும் தீர்ப்பளிக்க வேண்டாம். குறித்த காலம் வரும்போது கடவுள் தாமே இருளில் மறைந்திருப்பவற்றை ஒளிக்கு கொண்டு வருவார் என்ற அருள்வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது, அவை விரைவில் வெளிப்படும் என்ற உமது வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மானிட மகனின் இரண்டாம் வருகையின் போது, மானிட மகனின் இரண்டாம் வருகையின் போது மண்ணுலகில் வாழ்வோரின் விசுவாசத்தை காண முடியுமா என்ற கேள்வியின் மூலம் எங்களை சிந்திக்க செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் தந்தையுள்ளும் நீங்கள் என்னுள்ளும் நான் உங்களுள்ளும் இருப்பதை அந்நாளில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்றுரைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெறிகேடு பெருகுவதால் பலருடைய அன்பு தணிந்து போகும் என்று எச்சரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தூய ஆவியார் தெளிவாக கூறியபடி இறுதி காலத்தில் சிலர் ஏமாற்று ஆவிகளுக்கும் பேய்களின் போதனைகளுக்கும் செவிசாய்த்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் என்ற உமது எச்சரிப்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
பலர் தம்மை தூய்மைப்படுத்தி வெண்மையாக்கிக் கொள்வர். பொல்லாதவர் தாம் செய்யும் தவறை உணராமல் தீய வழியில் நடப்பர் என்ற அருள் வாக்குக்காக உமக்கு சோத்திரம். இறுதி காலத்தில் இறை பற்றில்லாமல், இறுதி காலத்தில் இறை பற்றில்லாமல் தமது தீய நாட்டங்களின்படி, தமது தீய நாட்டங்களின்படி வாழ்வோரின் சிலர் இறை நம்பிக்கையில் வாழ்வோரை ஏளனம் செய்வர் என்று உமது வார்த்தைக்காக. இறுதி காலத்தில் இறை பற்றில்லாமல், இறுதி காலத்தில் இறை பற்றில்லாமல் தீய நாட்டங்களின்படி வாழ்வோரின் சிலர் இறை நம்பிக்கையில் வாழ்வோரை ஏளனம் செய்வீர் என்ற உமது வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இறுதி காலத்தில் இறை பற்றில்லாமல் தமது தீய நாட்டங்களின்படி வாழ்வோரின் சிலர் இறை நம்பிக்கையில் வாழ்வோரை ஏளனம் செய்வர் என்ற உமது வார்த்தைக்காக நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், நன்றியோடு ஸ்துதிக்கிறோம். ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, நல்ல ஆவியானவரே, நிலையானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீரே எங்களை வழிநடத்தும், பொறுப்பேற்றுக் கொள்ளும். உமது தேவ சித்தத்தை நிறைவேற்ற எங்களுக்கு கற்பயிரும். உமது தேவ சித்தத்தை நிறைவேற்ற எங்களுக்கு கற்பியும் ஆண்டவரே என்ற உணர்வுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆஹா லேலூயா, ஆஹா லேலூயா, ஆஹா லேலூயா, ஆமென், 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 ஆமென். இயேசு ராஜா. ஆமென், ஆமென், ஆமென். இயேசு ராஜா. ஆமென், ஆமென், ஆமென். இயேசு ராஜா. அல்லேலூயா, ஆமென். அல்லேலூயா, ஆமென்.